தெரியாத ஊருக்காரன் இங்க எத்தனை போட்டோ வந்தானா போட்டோக்காரன் நான் கிழிச்சிட்டு போறேனா என்ன அவங்க என்ன பண்றாங்க? இதெல்லாம் பேசுறேன்னா கண்டியா ஊருக்காரன் 100 வருஷமா எங்க பாட்டுக்காரன் மின்னுக்குது இந்த சொத்தை. இன்னைக்கு நேற்று காத்தால வரான், அவனுக்கு 1000 ரூபாய் கொடுத்துட்டேன். அந்த 1000 ரூபாய் காலை முச்சதை வச்சு தேட பசங்க சொத்துன்றானுங்க. சொத்துன்னு தேட பசங்க மண்டியத்தை நீட்டி வேலை செய்யுங்கடா, வேலை செஞ்சு சோத்துங்கடா. பாடி கூதிங்கடா, ஓட்டு விடுவானாடா. 1000 ரூபாய் அவனுக்கு 1000 ரூபாய் அவனுக்கு 1000 ரூபாய் பிச்சை போட்டு போறானுங்க இவனுங்க. பார்த்தா போங்க அந்த வழியில ஸ்கூல் பசங்க போகுது, ஆட்டோக்காரன் ஏற்றி போறான் ஸ்கூல் பசங்க. அந்த ஸ்கூல் பசங்க ஆட்டோ போவானா? நல்லா யோசனை பண்ணுடா. எல்லாம் புள்ள குடி தன்னெல்லாம் பேத்துக்கிறீங்க.
3000 தான் பேசி மதிச்சு பண்ணாங்க. கோயில்ல ஓட்டு விட்டுட்டானுங்க. இவங்க வந்தாங்க.
என்ன வர சொல்லு, பட்டர் பாஸ் யார் விட்டா வர சொல்லு.
என் பேர் பக்தவச்சலம். பட்டரைபெரும்புதூர் ஏரியில் தென்று விட்டு இருக்கிறாங்க. அவங்க விட்டது வேற இடம், அவங்க மண் வாடுறது வேற இடம். அவங்க வந்து என்னன்னா அவங்களுக்கு வெய்ய வந்து விட்டது வேற இடம். தோல் கட்டு தான் அந்த வெயில தான் சார் அவங்களுக்கு ஆக்கிரமிட்டு அந்த வெயில் தான் விட்டுது. அவங்க வந்து ஏரி கரையை உடச்சி எடுத்து போறாங்க. நாங்களும் காலையிலேருந்து தாசில்தாருக்கு அல்லியருக்கு நாங்கள் போன் பண்றோம். எந்த அதிகாரியும் வந்து நிக்கல. இதை விட்டா எங்களுக்கு வேற போய்ப்பே இல்லை. நாங்கள் அதில் தான் அந்த நிலத்தை வச்சு அதில் தான் நாங்கள் 3 தலைமுறையா அதில் தான் நாங்கள் போசி நிற்கிறோம். ஒரே ஒரு சென்ட் கூட எங்களுக்கு கிடையாது சார்.
அது எவ்வளோ 20 அடி வர்றாங்க சார். அவங்க 3 அடி ஆயன்றாங்க, அவங்க 20 அடி வர்றாங்க சார். அது எந்த அதிகாரியும் வந்து பார்க்க மாட்டாங்க சார். எவ்வளோ ஆயம் வர்றாங்க செய்கிறாங்கன்ட்டு அவங்க யாருமே வந்து இது வரையும் பார்த்ததே கிடையாது சார். வேலை ஒரே ஒரு ஸ்கூல் பசங்க கூட போக முடியாது. இந்த ஊருக்கு வந்து இந்த வெயில் பாட்டை வந்து 3 ஊருக்கு போகணும் சார். இந்த வெயில், அந்த வெயில ஒரே ஒரு ஜனம் வரத்துக்கு அப்படியே பயந்து அப்படியே சாவுறாங்க சார். அது வந்து நீங்க கொஞ்சம் ஆதரிச்சிங்களா அந்த ஊர் மக்கள் எவ்வளோ உங்களுக்கு நன்றி சொல்லுவாங்க சார். அந்த வெயில போகிறதுக்கு இல்லாத அந்த ஸ்கூல் பசங்களும் போகிறதுக்கு முடியல. யாரும் அந்த ஊர்ல இருந்து வந்து பட்டப்பந்த பஸ் ஸ்டாண்ட் தான் பஸ் ஏறணும், அவங்களாலையும் முடியல சார். அவங்க நடந்து வந்து தான் சார் பஸ் ஏறணும், வேற வெய்யே கிடையாது சார் அவங்களுக்கு. அதெல்லாம் எனக்கு அதிகாரிங்க கொஞ்சம் ஆதரிச்சிங்களா கொஞ்சம் நல்லா இருக்கும் சார். வந்து நீங்க வந்து ஆமா சார்.
வைக்கிறீங்களா? எத்தனை பேர் வைக்கிறீங்க?
நான் 5 வீட்டுக்காரர் வைக்கிறோம் சார். 5 வீட்டுக்காரர் நாங்கள் அதில் பயிர் வைக்கிறோம். எங்களுக்கு வேற வெயில் கிடையாது. காலங்காலமாக அதில் தான் நாங்கள் பயிர் வச்சு மானமொத்தம் பூமி சார். மழை பெஞ்சா பயிர் வைக்கலாம், மழை பெய்யலாம் பயிர் வைக்க முடியாது சார்.
மேலும் வீடியோக்களுக்கான now India times YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனை மறக்காம கிளிக் பண்ணுங்க.